ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து கோவை கிருஷ்ணா காலேஜ் தான், கோவை புதூர். நான் இங்கே தான் என் பொண்ணை கொண்டு சேர்த்துருக்குறேன். நான் வந்து இன்றைக்கி காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட போயிருந்தேன். அந்த காலேஜ் பாருங்கள் எப்படி இருக்குது, அழகாக நல்ல ஜிலு ஜிலுன்னு அழகாக இருக்குது. ஒரே பச்சை பச்சையாக இருக்குது பாருங்கள், அப்படி செழிப்பாக இருக்குது பாருங்கள். ம் இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி வைக்கிறனால தான் நமக்கு அந்த அளவுக்கு ஃபீஸு பார்த்தீங்களா. அப்படியே கண்ணை கவர்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஃபீஸு சும்மா தாறு மாறுன்னு அள்ளி போடுறாங்க. அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட் உங்களுக்குலாம் அந்த மாதிரி காலேஜில் சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா படிக்கும்போதே நல்லா படிச்சிருங்க. கவுன்சிலிங்கில் உள்ளே போயிருங்க. பேரண்ட்ஸுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஏன்னா ஃபீஸு கம்மியாகும் பார்த்தீங்களா, அதுக்கு தான் சொல்கிறேன். அதனால் எப்படியாவது பேரண்ட்ஸுக்கும் கொஞ்சம் அதிக செலவு இல்லாமல் படிச்சுக்கோங்க. இது நகை நட்டை அடகு வச்சு தான் கொண்டு போய் சேர்த்துருக்குங்க. நகை நட்டெல்லாம் அடகு வச்சு தான் சேர்த்துருக்கு. ஃபீஸ்லாம் ஆனால் அந்த கவர்மெண்ட் வேறு புது புது ரூல்ஸாக போடுதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படி தான் ஃபீஸ் கட்டி வெளியே வர போகிறோம்னே தெரியலை. எப்படியாவது ஓடி ஓடி உழைச்சி கட்டிட வேண்டியதுதான். என்ன பண்ணுறது, ஆசைப்பட்டு கொண்டு போய் சேர்த்தாச்சு. எல்லோரும் ஓடி ஓடி கட்டுறாங்க, நம்மளும் கேட்டாச்சு. கவுன்சிலிங் போகிறதுக்கும் வழி இல்லாமல் போச்சுங்க. மார்க் கம்மியாக போச்சு. நீட்டுன்னு ஒன்று ஆசைப்பட்டு அதில் கொண்டு பணத்தை செலவு பண்ணி கடைசியில் ஸ்கூலில் மார்க் குறைஞ்சி போச்சு. என்ன பண்ண, அங்கேயும் போச்சு இங்கேயும் போச்சு. என்ன பண்ணுறது? அதுதான் ஒரு இடத்துல உட்காந்து படிக்கணுங்கிறது. எல்லோரும் சேர்க்குறாங்க, நாங்களும் போய் சேர்த்தாச்சுங்க. அதனால் நகையை அடகு வச்சு தான் கட்டியிருக்கிறோம். இன்னும் நாலு வருஷம், இன்னும் மூணு ரெண்டு ரெண்டு வருஷம் இருக்குது. எப்படி தான் படித்து வெளியே வர போகிறேன்னு தெரியல. ஆனால் ஸ்காலர்ஷிப்னு ஒன்று இருக்குது. அது வந்து காலேஜில் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்களாம் ஏதாவது காலேஜில் சேர்ந்தீங்கன்னா சேர்ந்த அடுத்த நிமிஷமே காலேஜில் போய் ஸ்காலர்ஷிப் டீட்டெயிலாம் கரெக்டாக கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அந்த ஆஃபர் வந்தோடனே நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இந்த ஆஃபர் வந்ததுக்கப்புறம் அப்ளை பண்ணால் சர்டிஃபிகேட்லாம் கிடைக்காது. அதுக்கு வந்து இன்கம் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் ஸ்கூலில் அந்த அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வேறு என்ன கேட்பாங்க, அந்த ரெண்டும் தாங்க ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டும் இருந்தாலே போதும். வேறு வந்து ஆதார் கார்டு தான். அதனால் இந்த இன்கம்மில் வந்து ரெண்டுக்கு மேலே போகக்கூடாது அமௌண்ட்டு, ரெண்டுக்கு கீழே தான் இருக்கணும். அதனால் அதெல்லாம் கவனமாக பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா விசாரித்து வச்சுக்கோங்க.
புரியுதா? ஏன்னா கவுன்சிலிங்கில் போனவங்களுக்கும் அதே காசு தாங்க. கவுன்சிலிங்கில் போனாக்கி அந்த டொனேஷன் மட்டும்தாங்க கிடையாது, மற்ற காலேஜ் ஃபீஸ்லாம் அதே தான். அதனால் கவுன்சிலிங்கில் போகிறதும் கஷ்டம்தான். இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா கொஞ்சம் குறையும். ஏன்னா அவங்க பாதி அமௌண்ட்டு, கவர்மெண்ட்டு பாதி அமௌண்ட்டு, நம்ம பாதி அமௌண்ட்டு தான் வரும். ரொம்பலாம் பெருசாக நமக்கு கஷ்டம் தெரியாது. அதனால் ஒரு காலேஜில் சேர்றோம் அப்படின்னா கவர்மெண்ட்டு சலுகைகள் என்னென்ன இருக்குங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஸ்காலர்ஷிப்பு, இந்த லோனு, எஜுகேஷன் லோனு இதெல்லாம் பார்த்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதோட டீட்டெயில்லாம் கேட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அப்ளை பண்ணால் வசதியாக இருக்கும். அந்த டைமில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிட்டதுன்னா லாஸ்ட் டேட் முடிஞ்சு போகுது. எனக்கு அப்படி தாங்க லாஸ்ட் டேட்டு முடிஞ்சு போச்சு, ஏமாந்துட்டேன். இன்னும் அடுத்த வருஷம் தான் பார்க்கணும். அது வேறு என்னோடய இன் இன்கம் சர்டிஃபிகேட்டில் அமௌண்ட் அதிகமாக போச்சு. போய் கொடுத்தா உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நீ அடுத்த வருஷம் தாங்க பார்க்கணும். என்ன பண்ணுறது, எல்லோரும் டாப் காலேஜ் சேர்ந்து சேர்றாங்கன்னு சொல்லி நம்மளும் போய் டாப் காலேஜில் சேர்ந்தாச்சு. எப்படியாவது குழந்தைங்க படித்து வேலைக்கு போயிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை தான். பெரிய பெரிய காலேஜில் கொண்டு எதுக்கு சேர்க்குறோம்? ஏன் இந்த இது இந்த இன்ட்ரிவ்யூ அவங்களே வந்து வேலைக்கு ஆள் எடுக்க வருவாங்க, கேம்பஸ் இன்ட்ரிவ்யூ. அதில் நம்ம பிள்ளையும் செலக்ட் ஆயிருங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் கொண்டு போய் சேர்க்குறோம். இல்லைன்னா நம்ம சர்டிஃபிகேட் வச்சுட்டு ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்கணும். கவர்மெண்ட் வேலைலாம் கிடைக்கிறது கஷ்டந்தாங்க. அதெல்லாம் லக்கு இருந்தாங்க தான் கிடைக்கும். ஆனால் நம்ம எவ்வளோ தான் ஓடி ஓடி உழைச்சி ஓடி ஓடி படித்தாலும் இந்த விதி ஒரு பக்கமாக நம்மளை இழுத்துட்டு போகுதுங்க. நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நீ என் பொண்ணை நான் மெடிக்கல் போ லைனில் போகலான்னு சொல்லி தாங்க நீட்டில் கொண்டு போய் சேர்த்தேன். கடைசியில் பார்த்தா இன்ஜினியரிங் காலேஜில் வந்து முட்டிக்கிட்டு நிற்கும். எங்கள் விதியை பாருங்கள், எங்களை எங்கே கொண்டு வந்து விட்ருக்குன்னு.